எல்லாம் நிரம்பி வழிந்து இடம் போதாம போகணும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் விரும்பினோம். அதான் உண்மை. ஆனா இதெல்லாம் எங்க விருப்பமா இருந்தது. அதே நேரத்தில் எங்களுக்கு யதார்த்தமும் தெரியும். அதனால தான் புக் பாயிண்ட் ஆடிட்டோரியம் மட்டுமே புக் பண்ணோம். இப்படியெல்லாம் பெரிய யோசனைகள் இருந்தாலும் காரணம் என்னன்னா, நம்ம நாட்டுடைய சூழ்நிலை பொதுவாகவே பெருவாரியா பல விஷயங்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் கூட அதுக்காக வீட்டை விட்டு கிளம்பி ஒரு மணி நேரம் பயணம் செஞ்சு வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போறதுங்கிற தன்மை வந்து இன்னும் குறைவா தான் இருக்கு. அதுக்கு பதிலா எல்லாரும் என் நாடக ஒண்ணத்துல ஒரு நட வசனம் எழுதினேன். ஒரு பஸ் கட்டின உயர்வு வைத்து நடந்த போராட்டத்தை பத்தி இந்த நாடகத்துல ஒரு வசனம் வரும். அப்ப அந்த போராட்டத்துக்கு போயிட்டு வந்த பத்திரிகை நிருபர்கிட்ட பத்திரிகை தலைமை ஆசிரியர் கேட்பாரு, யார் போனாங்க, என்ன போராட்டம் நினைச்சுன்னா. அப்போ ஒரு சின்னதா ஒரு bunch of angry young people ஏதோ ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு பதில் சொன்ன உடனே அந்த நிருபர் பத்திரிகை தலைமை ஆசிரியர் கேட்பாரு, சரி மேம் மொத்தம் எவ்வளவு பேர் வந்தாங்க அப்படின்னு கேட்பாரு. 7-8 பேர் இருந்தாங்க சார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். பெண் நிருபர் சொன்னதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு சொன்னாங்க, அப்கோர்ஸ் நிறைய ஜனங்க வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க சார், எல்லாரும் இருந்த இடத்துல இருந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். எல்லாரும் இருந்த இடத்துல இருந்துட்டு சப்போர்ட் பண்றதுங்கிறது வந்து நம்ம கலாச்சாரத்துல ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. அவங்கவுங்க அங்கங்க இருந்துகிட்டு இருந்த இடத்துல இருந்தே சப்போர்ட் பண்றது, அதுக்காக அடுத்து நகர்ந்து வந்து சப்போர்ட் பண்றதுங்கிற விஷயம் இருக்குல்ல, அது மெல்ல மெல்ல தான் செய்யக்கூடிய விஷயமா தான் இருக்கு. ஆனா இந்த தேர்தலில் இருந்த இடத்துலயே இருந்துட்டு சப்போர்ட் பண்றதா இல்லாம ஓட்டுச்சாவடி வரைக்கும் வந்து ஓட்டுச்சாவடியில வந்து ஓட்டு போடுறது மூலமா தங்கள் நிலை என்னன்னு சொல்றது இருக்குல்ல, அந்த அளவுக்காவது மக்கள் நகர்ந்து வர வேண்டிய அவசியத்தை நாம் ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதை நோக்கி ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தையே நாராயண ராஜகோபாலும் நானும் ஒழுங்கு செஞ்சோம். இன்னைக்கு வெளியிடக்கூடிய இந்த புத்தகம் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற காவி பயங்கரவாதியின் ஒப்புதல் வாக்குமூலம்ங்கிறது தமிழ்ல தான் இவ்வளவு நீளமா தலைப்பு வச்சிருக்கோம். இங்கிலீஷ்ல வந்து ரொம்ப சுருக்கமா தலைப்பு வச்சுட்டாங்க. The Believer அப்படிங்கிற அந்த கட்டுரையோட தலைப்பு. கேரவன் ஆங்கில இதழில் வெளிவந்த கட்டுரை. லீனா சீதாங்கிறவங்க இதை எழுதியிருந்தாங்க, ரகுநாத். அவங்க இந்த கட்டுரை எழுதி வெளிவந்த உடனேயே இதை தமிழ்ல கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னு நான் ரொம்ப நினைச்சேன். அந்த கருத்தை நான் Facebookல சொன்ன உடனேயே நாராயண ராஜகோபாலன் உடனடியா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை பண்ணிடுவோம், அதை வெளியிட வேண்டிய அவசியம் இருக்கு, சீக்கிரமா அதை வேலை செஞ்சிருவோம், என்ன செய்யணும்னு செய்யுங்க, நீங்க மொழிபெயர்ப்பு ஆரம்பிச்சிருங்க, நான் கேரவன் கிட்ட அனுமதி வாங்கிடுறேன் சொல்லிட்டு.
நான் நடுவில் வந்து நேரடி தேர்தல் அரசியலுக்குள்ள போயிட்டதுனால ஒரு 15 நாள் முன்னாடியே வந்திருக்க வேண்டிய புத்தகம் 15 நாள் தாமதம் ஆயிடுச்சு. இந்த 15 நாள் தாமதம் இல்லாமல் இன்னும் முன்னாடி கூட இது வந்திருக்கணும். ஆனா தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் இருக்கிற சூழ்நிலை இப்போதாவது வருவது அவசியங்கிற அடிப்படையில் ரொம்ப முக்கியமான செய்தி நான் என்ன சொல்லணும் உங்களுக்கு, இங்க வந்திருக்கவங்களுக்கு நான் மகிழ்ச்சியாக சொல்லணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு முடிவு பண்ணி அக்கறை எடுத்து வந்திருக்கிற உங்களுக்கு இது மகிழ்ச்சியை தரும் நான் நம்புறேன். 10,000 பிரதிகள் இதை முதல்ல அச்சடிச்சோம். 10,000 பிரதிகள்ல சுமாரா 2,000 பிரதிகள் தவிர மீதி 8,000 ஏற்கனவே விற்றுவிட்டன. அதாவது இந்த நிகழ்ச்சிக்கு இங்க அதை வெளியிடுவதற்கு முன்பாகவே 10,000 8,000 பிரதிகளுக்கு வந்து வெவ்வேறு ஊர்களிலிருந்து வெவ்வேறு ஆட்கள் பணம் அனுப்பி உடனே அனுப்புங்கன்னு சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னே பார்சல்லாம் கட்டி அனுப்புற வேலையை பண்ணிட்டு நாங்க நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். அதனால இருந்த இடத்துல இருந்துகிட்டே சப்போர்ட் பண்றதுன்னு நான் சொல்றது வந்து சும்மா ஒரு விரக்தியிலையோ வருத்தத்திலேயோ சொன்ன வாக்கியம் அல்ல. இருந்த இடத்துல இருந்துகிட்டு நிறைய பேர் தாங்கள் தங்கள் வேலையை என்ன செய்ய முடியும்னு சப்போர்ட் பண்ற மாதிரி அங்கங்கு புத்தகத்தை வரவழைத்து அவரவர்கள் பகுதியில இதை விநியோகிப்பதுங்கிறது ரொம்ப முக்கியமா பண்றாங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால இந்த 8,000 பிரதிகள் ஏற்கனவே விற்பனை ஆகிவிட்டன. மீதி 2,000 பிரதிகளும் ஒரு சில தினங்களுக்குள்ள விற்பனை ஆகிவிடும். நரேன் வந்து தீவிரமா என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காரு, இன்னும் அடுத்த 2-3 நாளைக்குள்ள அடுத்த 5,000 10,000 பிரதிகளுக்கு பிரிண்டிங்கு நம்ம போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு இந்த விஷயத்துக்கு வரவேற்பு இருக்குன்னா இப்ப நாங்க என்ன நினைச்சோம், இந்த புத்தகத்தை அறிமுகம் செய்ய பேச இப்படி ஒரு சின்ன நிகழ்ச்சியாவது அரங்க நிகழ்ச்சி ஒண்ணு செய்யணும்னு நினைச்ச போது நரேனும் ராஜகோபாலனும் நானும் அவருடைய அரசியல் பார்வையும் என்னுடைய அரசியல் பார்வையும் முழுமையான ஒன்றல்ல, வெவ்வேறு வேறுபாடுகள் உள்ளவை, பொது புள்ளிகளும் உள்ளவை. அப்ப நாங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணோம், RSS, BJP, Sangh Parivar, Modi இவர்கள் எந்த காரணத்தினாலும் இந்தியாவில் அதிகாரத்திற்கு, ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது என்று கருதக்கூடிய எல்லா சக்திகளும் இந்த புத்தகத்தை முன்னிறுத்தி பேச வேண்டும். அவர்கள் எல்லோருக்கும் பயன்படுகிற ஒரு கருவியாக இந்த நூலை நாம் தர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த கூட்டத்துக்கே யாரையெல்லாம் அழைக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்த போது இந்த அடிப்படையில் தான் நாங்கள் முடிவு செய்து எல்லோரையும் அழைத்தோம். அழைக்கிற போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் அருணன், காங்கிரஸ் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தோழர் கோபண்ணா, பிறகு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் மகேந்திரன், இவர்கள் எல்லாரையும் அழைத்தோம். மூவரும் ஒப்புக்கொண்டார்கள். இது தவிர கவிஞர் மனுஷபுத்திரன் முதல்ல வந்து பேசுவதாக இருந்தார். ஆனால் அவர் வந்து நேரடியாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு வெளியூர் போக வேண்டிய அவசியம் இருந்தாலும் மனுஷபுத்திரன் வர முடியாமல் போய்விட்டது. அதனால கடைசி நிமிஷம் அவர் பேர் அறிவிக்கவும் இல்லை நாங்க. ஆனால் அவரும் ஆரம்பத்தில் இருந்தே இல்லை, ஆர்வத்தோட இருந்தவர்கள் ஒருத்தர். அப்ப எப்படி நாங்க எல்லாரும் சந்திக்கிற பொது புள்ளி என்பது இந்திய சமூகத்தில் RSS, BJP, Sangh பரிவாருடைய பல்வேறு அவதாரங்கள் இவையெல்லாம் இந்த மக்களை எந்த விதத்திலும் மேம்படுத்துவதற்கான அமைப்புகளோ சித்தாந்தங்களோ கோட்பாடுகளோ இல்லை. மாறாக முழுக்க முழுக்க இந்திய சமூகத்தை பிளவுபடுத்துவதாகவும் இந்திய சமூகத்தில் ஜனநாயகத்தை ஒரேடியாக அழிக்கக்கூடியதாகவும் முற்றிலுமாக மிக மிக ஆபத்தான ஒரு பாசிச சமூகமாக இந்தியாவை உருவாக்கக்கூடியதை நோக்கி செல்லக்கூடிய பாதையில் அழைத்து செல்லக்கூடிய சக்திகளாகவும் நாங்கள் பார்க்கிற காரணத்தினால எப்படியெல்லாம் அவர்களை எதிர்ப்பது, எப்படியெல்லாம் அவர்களை மக்களிடம் அம்பலப்படுத்துவது என்ற பார்வையிலிருந்து அது செய்கிற போது இந்த நூல் அதனால் மிக முக்கியமான நூலாக கருதினோம். இதுல என்ன முக்கியமா இருக்கு இந்த நூலை பற்றின்னு சொல்ல வேண்டுமானால் நான் அதை மட்டும் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். இதுல சுவாமி அசீமானந்தா என்று சொல்லப்படக்கூடியவர், அவர் பத்திரிகை நிருபர் லீனாவிடம் சிறையில சந்தித்து பேசுகிற போது நான் என்னவெல்லாம் செய்தேன் என்பதை அவரே ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நேர்காணலாக பல முறை சந்தித்து பல சந்திப்புகளிலும் பதிவு செய்யப்பட்ட வாக்குமூலமாக இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. அடிப்படையில் இது இப்படி அமைஞ்சிருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, லீனா பத்திரிகையாளர் என்பது அவருக்கு தெரிந்து சந்தித்தார், அவர் வழக்கறிஞர் என்பதும் அவர் தெரிந்து சந்தித்தார். வழக்கறிஞர் என்பதனால அவரை அடிக்கடி சந்தித்து பேசுவது சிறைக்குள்ள இருக்கிறவருக்கு இன்னும் எளிது என்பதனால தாராளமாக என்னை வந்து சந்திக்கலாம்னு அவர் அனுமதி வழங்கினார். அந்த அடிப்படையில் லீனா வந்து சிறைச்சாலைக்குள் போய் ஒரு விசிட்டர்ஸ் டைம்ல அவரோட சந்திச்சு பல முறை பேட்டி எடுத்திருக்காங்க. இது ஏறத்தாழ 2 ஆண்டுகள் காலகட்டத்துக்குள்ள பல சந்திப்புகளின் தொகுப்பாக கடைசியில் இதை இந்த ஆண்டு எழுதியிருக்காங்க. அப்ப இதுல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இவை ஏறத்தாழ அசீமானந்தாவுடைய வாழ்க்கையில ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட அவருடைய வாழ்க்கை முழுவதும் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, கடைசியில எங்க வந்து இப்ப அம்பாலா சிறைக்குள்ள வந்து முடிஞ்சிருக்கு அந்த நிலைமை அப்படிங்கிறது வரைக்கும் வர்ணிக்கக்கூடியதா அது இருக்கு. அப்ப இதுல இருந்து தெரிய வரக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு நம்ம பார்க்கணும். இந்த நூலுடைய அட்டையிலே நான் சொல்ல வேண்டிய செய்தி ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கிறதா நான் நினைக்கிறேன். நூலை வடிவமைத்து என்கிற விதத்துல நான் இந்த அட்டை படம் தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். உள்ள இருக்கிற எல்லாத்தையும் ஒரு சின்ன அளவுல சொல்லக்கூடியதா. இந்த அட்டை படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு பத்திரிகைகள் மீடியால புகழ்பெற்ற படமாக இருப்பது கீழே இருக்கிற படம், வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய அசீமானந்தாவுடைய படம். அதை பார்க்கிற போது நமக்கெல்லாம் வந்து ஏதோ சாது பண்டாரம் சன்னியாசி என்ன கொஞ்சம் தீவிரமா இருக்கக்கூடிய ஒரு மத தீவிரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் அப்படிங்கிற மாதிரி மட்டுமே பார்க்கிற தோற்றமாக இருக்கக்கூடியதாக இது இருக்கு. இது அவர் சிறைக்குள்ள போன பிறகு கொஞ்சம் தாடியெல்லாம் அதிகமாக வளர்த்துட்டு அங்க குளிர் காரணமாக தலையில குள்ளாலாம் போட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில எடுத்திருக்கக்கூடிய படம். ஆனால் அவர் சிறைக்கு வருவதற்கு முன்னால் நீண்ட காலம் பணியாற்றி கொண்டிருந்த சமயத்துல என்ன தோற்றத்தில் இருந்து கொண்டிருந்தார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக என்றதற்குல்ல, அந்த தோற்றம் தான் மேல இருக்கிற படம். அதுதான் ரொம்ப முக்கியமான தோற்றம். அந்த தோற்றத்தை பார்த்தீங்கன்னா அதுல நரேந்திர மோடி அவர் எல்லாரும் பங்கேற்கிற ஒரு நிகழ்ச்சியில குத்துவிளக்கு ஏற்றுகிற நிகழ்ச்சி இருக்கு. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அசீமானந்தாவுடைய தோற்றத்தை பாருங்க. இவர் நம்ம ஊர்ல ஒரு பள்ளிக்கூட ஆசிரியரா இருக்கலாம். அந்த தோற்றம் தான் ரொம்ப முக்கியம். அவர் சாதாரணமாக எந்த விதத்திலும் இப்படி ஒரு தீவிரமான உள்ளுக்குள்ள கருத்துக்கள் வைத்துக் கொண்டு ரகசியமாக அதற்கு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ற தோற்றம் எதுவும் இல்லாமல் ஒரு நமக்கு ரொம்ப சகஜமாக பழகக்கூடிய ஒரு நல்ல பள்ளி ஆசிரியராக, அவர் பகுதியிலேயே ஒரு முதியோர் இல்லத்துல தொண்டு செய்யக்கூடியவராக, இப்படியான ஒரு தோற்றம் இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்துல அவர் அங்க பாத்தீங்கன்னா இருக்காரு. இதுதான் இதுல இருக்கிற மிக முக்கியமான ஆபத்துகள்ல ஒண்ணு. ஏன்னா இப்படிப்பட்ட முகமூடிகளோடு காலம் காலமாக வலம் வந்து கொண்டு பின்னால் ரகசியமாக வேறு விதமான வன்முறை வேலைகள்ல ஈடுபட்டு கொண்டு கடைசியில சமூகத்தையே சீரழிக்கிற வேலைகள் நடந்து முடிவதை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். அதனால இந்த தோற்றத்தையும் சேர்த்து வர வேண்டும்ங்கிறதுக்காக தான் அந்த புகைப்படத்தையும் சேர்த்து இந்த அட்டையில வெளியிட்டது காரணம். இந்த புத்தகம் முழுவதும் படிக்கிற போது இது வெறும் ஒரு அசீமானந்தாவை பற்றி, இந்த அசீமானந்தாவுக்கு எப்படி மோடியுடைய ஆதரவு இருந்தது குஜராத்ல என்பதை பற்றி மட்டுமான புத்தகமாக அதை பார்க்கக்கூடாது. மாறாக இப்படிப்பட்ட போக்கள், நேற்று ஒரு மோடி, நேற்று ஒரு அசீமானந்தா, நாளைக்கு இந்த பெயர்கள் மாறலாம். அதை நீங்க ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். 92 93 இருந்தா இதே பெயர்கள் வேறவா இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 92 93 இருந்தா பெயர்கள் என்னவா இருக்கும்? அத்வானியை பற்றி பேசிக் கொண்டிருந்திருப்போம் அன்னைக்கு உமா பாரதியை பற்றி பேசிக் கொண்டிருந்திருப்போம். இன்னைக்கு பார்க்கிற போது பெயர்கள் மாறி அது மோடியாக இருக்கிறது, அசீமானந்தாவாக இருக்கிறது, பிரக்ஞா தாக்கூராக இருக்கிறது, பெயர்கள் மாறிக்கிட்டு இருக்கு. அடுத்த 5 ஆண்டுகள் கழித்து இந்த பெயர்கள் வேறா இருக்கலாம். ஆனால் செயல்படுகிற முறை, அந்த மெத்தடாலஜி, இது எல்லாம் அதே மெத்தடாலஜி, அதே செயல்முறை தொடர்ந்து இதே செய்து கொண்டிருப்பதுங்கிறது இருக்குல்ல, அந்த சீரான போக்கிலேயே இந்த அமைப்புகள் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அதை புரிந்து கொள்வதற்கு அசீமானந்தா கொடுத்திருக்கூடிய இந்த பேட்டி ரொம்ப முக்கியமாக பயனுள்ளதாக இருக்கிறது. இது அவர் ஏன் இதை கொடுத்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிற போது புத்தகத்தில் ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் தெரியுது. அவர் எங்கேயோ சிறைக்குள் தள்ளப்பட்ட பிறகு கடைசியில நம்மை காப்பாற்ற தவறிவிட்டார்கள், அல்லது நாம் இயக்கத்துக்காக கோட்பாட்டுக்காக செய்த இந்த பிரம்மாண்டமான வேலைகள் எல்லாம் மதிக்கவோ அங்கீகரிக்கவோ தவறிவிட்டார்கள்ங்கிற ஒரு உள் வருத்தம் அவருக்கு நிச்சயமாக இருக்கிற காரணத்தினால தான் இதை சொல்லக்கூடியதாகும். கடைசியிலும் கூட இதற்கான கிரெடிட்டை தனக்கு வர வேண்டும் என்கிற அந்த முனைப்பினாலேயே இன்னும் கூடுதலா தகவலை சொல்வதாகவும் இதுக்குள்ள பார்க்கலாம். பாத்தீங்கன்னா இதுக்கான கிரெடிட் அவர் கிளைம் பண்றோம்னு அது கடைசியில இந்த கட்டுரை முடிவுல அந்த பேட்டியாளர் குறிப்பிடுற ஒரு இடத்துல வருது. இவருடைய சகோதரரை கிராமத்துல போய் சந்திக்கிறாங்க. அந்த சந்திச்சுட்டு கிளம்பும் போது அந்த சகோதரர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, மோடி மட்டும் பிரதமர் ஆகட்டும், ஆனதுக்கு அப்புறம் எங்க ஊர் நடுவுல கூட்டம் போட்டு மைக்கில் இருந்துகிட்டு இவ்வளவுக்கும் காரணம் அசீமானந்தா தான், அசீமானந்தா என்னெல்லாம் பண்ணிருக்கிறாருங்கிறத அப்ப நான் ஜனங்கள்கிட்ட உரக்க சொல்லுவேன் அப்படின்னு அவர் தம்பி வந்து கோபத்தோட சொல்றாரு இந்த பேட்டியாளர்கிட்ட. அதாவது அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை நம்ம இவ்வளவு செஞ்சோம் இவ்வளவு பண்ணோம், அதன் அறுவடையை அதன் பயனை இன்னைக்கு மோடியும் இயக்கமும் அனுபவிக்க போகிறார்கள். ஆனால் நம்ம இப்படி அநியாயமா காப்பாற்றாமல் கை கொடுக்காமல் சிறைக்குள்ள வாட விட்டு செய்த பணிக்கான மரியான அங்கீகாரம் கொடுக்காம விட்டுட்டாங்கிற ஒரு உள் கோபம் அது இருக்கிற காரணத்தினால கூட அசீமானந்தா இதையெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கலாம்னு நாம் பார்க்க வேண்டியிருக்கு. இதன் பிறகு இதுக்குள்ள இன்னும் முக்கியமாக வரக்கூடிய விஷயம், கேரவான் ஆங்கிலத்தில் இதை வெளியிட்டு பத்திரிகை இதை வெளியிட்ட உடனேயே பிஜேபி, RSS, யார் பெயர்களெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறோ அவர்கள் எல்லோருமே இதை மிக கடுமையாக மறுக்க ஆரம்பித்தார்கள். இப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை, இல்லவே இல்லை, அந்த ஜேர்னலிஸ்ட் அவர் சந்திக்கல, அவங்க லாயர் நினைச்சிட்டு பேசினாரு, ஆனா ஒரு முறை கூட அவங்கள சந்திக்கல, அவர்கிட்ட இதெல்லாம் எதுவும் சொல்லல அவங்க அப்படின்னு நிறைய மறுப்புகளை கொடுத்தாங்க. அசீமானந்தாவே கைப்பட ஒரு கடிதம் எழுதி நான் இந்த மாதிரி எதுவும் தரவில்லைன்னு சொல்லி அவரே கையெழுத்திலேயே ஒரு மறுப்பறிக்கையும் வெளியாயிற்று. ஆனால் அது வெளியான அடுத்த சில நாட்களிலேயே கேரவன் இதழ் மிக முக்கியமான ஒரு பதிவை வெளியிட்டது. அது என்னன்னா, அசீமானந்தாவிடம் அவருடைய நிருபர் பத்திரிகையாளர் லீனா எடுத்த பதிவுகள் அனைத்தின் ஒலிநாடாக்களையும் கேரவன் வெளியிட்டது. வெளியிட்டு விட்டு இந்த ஒலிநாடாக்களுடைய உண்மைத்தன்மையை எந்த நீதிமன்றத்திலும் எந்த அறிவுபூர்வமான அறிவியல் கூடத்திலும் பரிசோதித்துக் கொள்ளலாம், அதற்கு நாங்கள் தயார் என்று கேரவன் அறிவித்தது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அறிவித்து அந்த ஒலிநாடாக்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகள், முக்கிய பகுதிகள் எல்லாவற்றையும் முழுக்க டிரான்ஸ்கிரிப்டாக இணையதளத்தில் தனியாக அதுவும் வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்ட கட்டுரை என்பது அவர்கள் வெளியிட்ட அந்த டிரான்ஸ்கிரிப்டுடைய ஒரு சம்மரி என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டுரை. ஆனால் நேரடி டிரான்ஸ்கிரிப்டே படித்தோமானால் எவ்வளவு இயல்பாக இந்த சங்கோஜமும் இல்லாமல் சகஜமாக அசீமானந்தா லீனாவோடு உரையாடி இருக்கிறார்னு அந்த உரையாடல்ல இருவரும் மாறி மாறி பேசுவதை படித்து பார்க்கிற போது அதுல இன்னும் தெளிவா தெரிய வரும். எனக்கு இதை படித்து எழுதி மொழிபெயர்த்து முடிக்கிற போது எனக்கு இருந்த வருத்தமே அதையும் சேர்த்து மொழிபெயர்த்து கூட வெளியிட்டிருக்கலாமோன்னு தோணுச்சு. அந்த அதையும் விட்டுட்டோமோ, அதுவும் இருந்திருக்கலாமோன்னு. ஆனால் கூறியது கூறல்ங்கிற மாதிரி ஒரே பிரச்சனையை ரெண்டு விதமாகவும் சொன்ன மாதிரி ரெப்பிட்டிஷன் வந்துடும் தோணுச்சு. அதனாலதான் அதை செய்யல. ஆனால் அதை விரும்புகிறவர்கள் அதை போய் படிப்பதற்கு வசதியாக அந்த இணையதள குறிப்பையும் இந்த புத்தகத்திலே முன்னுரையில கொடுத்திருக்கிறேன். எங்க போய் அதை இணையதளத்தில் படிச்சு பார்க்கலாம். முக்கியமான விஷயம் என்னால் உள்ளே வருவது என்னன்னா, சங் பரிவார் உத்திகள்ல ஒன்று, நீ இதெல்லாம் செய்யலாம், ஆனா நாங்க ஒன்னு டிசோன் பண்ணிடுவோம், நீ எங்க ஆள் இல்லைன்னு தான் நாங்க சொல்லுவோம், வெளியில நாங்க தான் சொல்லுவோம், ஆனா நீ இதெல்லாம் செய்வதற்கு எங்களுடைய முழு ஆசீர்வாதமும் உண்டு. இதுதான் இதுக்குள்ள வரக்கூடிய ரொம்ப சாராம்சமான விஷயம். இதேதான் நாதுராம் கோட்சே காந்தியை கொன்ற காலத்திலிருந்து நடந்து கொண்டே இருக்கு. பாத்தீங்க சொல்றாரு அசீமானந்தா சொல்றாரு, நான் தங்கி இருக்க இந்த சிறையில இந்த செல்ல தான் நாதுராம் கோட்சேவுடைய சகோதரர் கைது செய்யப்பட்ட கோபால் கோட்சே இருந்த சிறையை அறை இது அப்படின்னு அதை ஒரு பெருமையா அசீமானந்தா உள்ள சொல்றாரு இந்த புத்தகத்துல அவருடைய பேட்டியில பாத்தீங்கன்னா. இப்ப தொடர்ந்து தங்கள் வேலையை செய்விக்க ஆட்களை தயார் செய்வது, செய்ய வைப்பது, ஆனால் வெளியிலே செய்தால் அதற்கு எங்களுக்கு தொடர்பில்லை என்று மறுத்து விடுவது, இதை ஒரு உத்தியாகவே பின்பற்றுவதுங்கிறது இருக்குல்ல, இது ஒரு பக்கம் இருக்கிற முக்கியமான சிக்கல். இரண்டாவது முக்கியமான விஷயம், மெய்யான சமூக பணிகளை செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் நடத்தி கொண்டு அவற்றை ஒரு முகமூடியாக பயன்படுத்தி கொண்டு வேறு திட்டங்களை நிறைவேற்றுவது. ஆனால் இந்த மெய்யாகவே சமூக பணிகள்ல சமூக அக்கறை உள்ள விஷயங்கள்ல பணியாற்றக்கூடியவர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த இயக்கத்தில் இருக்க ஒரு சிலர் வேறு எதிலோ ஈடுபட்டிருக்கிறார் என்பதை பற்றி தெரியாமலே கூட இருந்துகிட்டே கூட இருக்க முடியும். அவ்வளவு டிசப்டிவான இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஒரு முகமூடி ஏற்படுத்தி அதன் வழியே சமூகத்தில் அங்கீகாரத்தை அந்தஸ்தை தேடிக்கொண்டு அதன் பிறகு அடுத்து காய் நகர்த்தி கொண்டு போவதுங்கிறது இன்னொரு உத்தியா இருக்கு. இப்படி பல உத்திகள் எப்படி கையாளப்படுகின்றன இதில் தொடர்ந்து பார்க்கலாம். மூன்றாவதாக மிக முக்கியமான உத்தியாக இதில் கையாளப்படுவதை பார்த்தோம்னா, இந்த திட்டங்கள்லாம் நிறைவேற்றுவதற்கு தேவைப்படுகிற இடங்கள்லாம் அந்தந்த காலகட்டத்தை அரசாங்கங்களை பயன்படுத்திக் கொள்வது, அதான் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இல்ல குஜராத்ல இருந்து டாங்ஸ் பகுதியில போய் இவர் தங்கியிருந்து அங்க பழங்குடி மக்கள் மத்தியில இவர் இந்த வேலைகளில் ஈடுபட தொடங்குகிற போது இந்துத்துவ வேலைகள்ல அங்க ஒரு சபரி கோவில் ஒன்றை கட்டி அதை சார்ந்த ஒரு பெரிய வளாகத்தை உருவாக்கி அங்கு சபரியை ஒட்டிய ஒரு கும்பமேளாவை சிறப்பாக தனியே ஏற்பாடு செய்து அதன் வழியாக அடுத்த கட்டத்துக்கு நடவடிக்கைகளை விரிவுபடுத்தும் போது இந்த கோவில் கட்ட, சபரி கும்பமேளா நடத்த, இந்த பணிகள் எல்லாம் ஒரு பொதுவான ஆன்மீக பணிகள் போல ஒரு தோற்றம் கொடுத்து அவற்றுக்கெல்லாம் மாநில அரசாங்கத்துடைய நேரடி உதவியே வாங்கிக் கொள்வது அப்படிங்கிற உத்தியை கையாளுவது இங்க பாக்கிறோம். அப்ப அந்த விஷயங்கள்லாம், ஆனால் இதெல்லாம் வாங்கி கொண்டு பின்னணியில் நடக்கிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தா அது முற்றிலும் வேறான செயல் திட்டங்களோட இருக்கக்கூடியதை பார்க்கிறோம்.
இந்த உத்தியை தமிழ்நாட்டிலையும் கன்னியாகுமரியில பார்த்தோம். விவேகானந்தர் பாறை இல்ல நினைவு மண்டபம் கட்டுவதற்குல்ல, அதை யோசிச்சு பாத்தீங்கன்னா 60களில் அது நடக்குது. அதை செய்தவர் யாரு பார்க்கிருந்தீங்கன்னா RSSல இருந்தா வந்து செய்யறாங்க. ஆனா வெளியில RSS என்ற போர்வை இல்லாம இது ஒரு தனியான விவேகானந்தருக்கான அமைப்பு என்பது போன்ற ஒரு தோற்றம் கொடுத்து செய்ய தொடங்கும் போது அந்த விவேகானந்தர் கேந்திராவுக்கு, அந்த விவேகானந்தர் பாறை நினைவு அமைப்புக்கு பணம் இந்தியாவில ஏறத்தாழ பெருவாரியான மாநில அரசுகள் மத்திய அரசுகள் கிட்ட இருந்து பெறப்பட்டிருக்கு. ஏன்னா விவேகானந்தர் என்ற பெயரை சொல்லி அந்த பெயர்ல எல்லா மாநில அரசுகள் கிட்ட இருந்து பணம் திரட்டுவது என்ன? இதற்கு நான் என்னுடைய முன்னுரையிலையும் பின்னால மொழிபெயர்ப்பிலையும் ஒரு இடத்துல குறிப்பிட்டிருக்கேன். மொழிபெயர்ப்பாளர் குறிப்பா மிக அண்மையில காலமான எனக்கும் பத்திரிகை துறையில எழுத்தாளர் ஒரு சக நண்பராக இருந்தவர் மலர் மன்னன். அவர் முழுக்க முழுக்க ஒரு RSS சேர்ந்தவர், RSS உடைய ஆதரவாளர், கடைசி வரைக்கும் RSSக்காக கடுமையாக எழுதி வந்தவர். மலர் மன்னன் இறப்பதற்கு சில மாதங்கள் முன்னால் திண்ணை போன்ற இணையதளங்களை நான் கட்டுரைகள் எடுத்து தேடி பார்த்தால் தெரியும். அதில் அவர் எப்ப வந்து சொல்றாரு, அவருக்கு ஒரு பத்திரிகையாளராக இருந்த காரணத்தினால எப்படியெல்லாம் அன்றைக்கு அண்ணா, எம்ஜிஆர் போன்றவர்களோடலாம் நேரடியாகவே பழகக்கூடிய வசதிகளோடு இருந்தார் அவர் ஒரு நிருபருங்கிற விதத்துல, பத்திரிகையாளர் விதத்துல. அப்போது இந்த விவேகானந்த கேந்திர திட்டத்திற்கு பணம் வாங்கி தருவதற்கு எப்படி அண்ணாவை போய் தான் பார்த்து பேசி அண்ணாவை சம்மதிக்க வைத்து பணம் வாங்கினோம் என்பதை மலர் மன்னனே சில மாதங்கள் இறப்பதற்கு சில மாதங்கள் முன்பு அவர் எழுதின ஒரு கட்டுரையில குறிப்பிடுறாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். பாத்தீங்கன்னா நீங்க தமிழ்நாட்டில் நாம் திராவிட இயக்கம் வந்து இந்த விஷயங்களிலிருந்து விலகி இருந்திருக்கும் போது அண்ணா மாதிரி ஒருத்தரிடமிருந்து விவேகானந்தர் பெயரை சொல்லி எந்த கேந்திரத்துக்கு பணம் வாங்கப்படுகிறது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இப்படி பல்வேறு மாநில அரசுகள் கிட்ட இருந்து பணம் பெற்று தான் அந்த விவேகானந்தர் பாறை திட்டம் அங்கு உருவாக்கப்படுது. அது உருவான பிறகுதான் தமிழ்நாட்டின் முதல் பெரிய மத கலவரம் மண்டைக்காடுல நடக்கிறது. அது உருவாவதற்கு முன்னால் மண்டைக்காடுல கலவரம் கிடையாது. 82ஆம் ஆண்டு அது உருவான பிறகுதான் நடக்குது. அப்ப இவை எல்லாமே பாத்தீங்கன்னா சில வருடங்கள் கழித்தோ சில மாதங்கள் கழித்தோ ஒரு மத கலவரங்களை, வகுப்பு வேறுபாடுகளை ஏற்படுத்தி மக்களை சீர்குலைக்க வேண்டும் என்றால் அதற்கு முன்னால் தயாரிப்பு வேலையாக பல மாதங்கள் பல வருடங்கள் என்ன மாதிரி வேலையெல்லாம் செய்து கொண்டே இருப்பார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிற விஷயமாக இதையெல்லாம் ஒரு அசீமானந்தாவுடைய நேர்காணல்களிலிருந்து புரிந்து கொள்ள முடியும் அந்த புத்தகத்துடைய முக்கியத்துவம். இந்த அடிப்படையில் தான் இதை வெளியிட்டிருக்கிறோம். இதில் என்னென்ன காரணங்களுக்காக நாம் பிஜேபி, RSS, Sangh பரிவாரையும் இன்றைக்கு பிஜேபியும் விட பெரிய பிம்பமாக நரேந்திர மோடியை முன்னிறுத்தி கொண்டு வருவதற்கு RSS போன்றவர்கள் துடிப்பதன் அவசியம் என்ன, காரணம் என்ன என்பதை புரிந்து கொள்ளவும் இது ஒரு மிக முக்கியமான திறவுகோலாக இருக்கின்ற காரணத்தினால்தான் இதை இந்த சக்திகள் அதிகாரத்துக்கு வருவதை எதிர்க்கக்கூடிய அனைத்து சக்திகளும் சேர்ந்து இந்த விஷயங்களை மக்களிடம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய காரணத்திற்காகத்தான் இந்த நூல் வெளியீட்டுக்கு நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த வெளியீடு நடக்கிறது. இதற்கு வந்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் உங்களுக்கும் என் சார்பிலும் நரேன் சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இனி தொடர்ந்து அனைவரும் பேசியதற்கு பிறகு நீங்கள் ஏதேனும் கேள்விகள் கேட்க விரும்பினால் அந்த கேள்விகளை பேச்சாளரிடம் கேட்கலாம். நானும் அருணனும் மட்டும் முன்கூட்டி செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற காரணத்தினால வழக்கம் போல் கோபண்ணா தான் நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடியவராக அவரை நியமிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் நான் பேசின இதை ஒட்டி ஏதும் கேள்வி இருந்தால் அதை நான் இப்போதே கூட முடித்துவிட விரும்புகிறேன். ஏன்னா நான் தேர்தல் பிரச்சார களத்தில் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால திரும்பவும் நான் என்னுடைய தொகுதிக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். அருணன் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியுடைய நேரடி ஒளிபரப்புல போய் சென்று கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடியவர். ஆனால் 2 மணி நேரம் அவரே அருமையாக பேசக்கூடியவர். இப்படி இருந்தாலும் கூட நேரம் கருதி இதை முடித்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தில் நான் இருக்கிறேன். என்னோடு ஏதாவது கேள்வி கேட்க விரும்பினால் நீங்கள் கேட்கலாம். சுருக்கமான கேள்விகள், சுருக்கமான பதில்கள். அதன் பிறகு இவரோடு விரிவாக இவர்களோடு நாம் உரையாட வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, இந்த பிரச்சனை நமக்கு விவேகானந்தரோடு மட்டுமல்ல, நாம் கொண்டாடக்கூடிய பல்வேறு நியாயமான காரணங்களுக்காகவே கொண்டாடக்கூடிய பல்வேறு பிம்பங்களோடு இந்த பிரச்சனை நமக்கு தொடர்ந்து இருக்கும், எல்லா காலத்திலும் இருக்கும். நான் வரிசையா ஒரு நீண்ட பட்டியலோடு சொல்லலாம், தனிப்பட்ட முறையில் சொல்றேன், இது முழுக்க முழுக்க என் தனிப்பட்ட கருத்து. காந்தியோடு எனக்கு நிறைய உடன்பாடுகள் இருக்கின்றன, மாறுபாடுகள் இருக்கின்றன. பெரியாரோடு எனக்கு நிறைய உடன்பாடுகள் இருக்கின்றன, மாறுபாடுகள் இருக்கின்றன. அம்பேத்கரோடு எனக்கு நிறைய உடன்பாடுகள் இருக்கின்றன, மாறுபாடுகள் இருக்கின்றன. நேருவோடு எனக்கு நிறைய உடன்பாடுகள் இருக்கின்றன, மாறுபாடுகள் இருக்கின்றன. விவேகானந்தரோடு உடன்பாடுகள் இருக்கின்றன, மாறுபாடுகள் இருக்கின்றன. பாரதியோடு எனக்கு உடன்பாடுகள் இருக்கின்றன, மாறுபாடுகள் இருக்கின்றன. இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. எல்லா இது மாதிரி நீங்கள் ஒரு பெரிய பட்டியலாக யாரை சொன்னீங்கன்னாலும் நிச்சயமாக நாம் விலகி செல்லக்கூடிய புள்ளிகளும் இருக்கும், சேர்ந்து நிற்கக்கூடிய புள்ளிகளும் இருக்கும். நம் காலகட்டத்தில் நாம் முன்வைக்க விரும்புகிற அரசியலில் நாம் முன்வைக்க விரும்புகிற கோட்பாடுகளுக்கு யாருடைய கோட்பாடு எங்கே பயன்படுகிறது, பொருந்தி வருகிறதோ அவற்றை எடுத்துக்கொள்வனாக நான் இருக்க முடியுமே மொழிய, முழுக்க என்னை நான் ஒரு காந்தி அடிமையாகவோ, மார்க்ஸ் அடிமையாகவோ, பெரியார் அடிமையாகவோ, பாரதி அடிமையாகவோ, அம்பேத்கர் அடிமையாகவோ என்னை நான் வைத்துக் கொள்ள விரும்ப மாட்டேன்.
நான் என்னை எப்படி பார்க்கிறேன் என்றால், நான் வீட்டில் இருக்கிற ஒரு குழந்தையா என்ன பார்க்கிறேன். வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு அதன் மீது அந்த வீட்டில் இருக்கிற எல்லா உறவினர்களும் அன்பு காட்டுறாங்க. அப்பா, அம்மா, பெரியப்பா, சித்தப்பா, மாமா, மாமி, அத்தை எல்லோரும் அன்பு காட்டுறாங்க. அவங்க அத்தனை பேருக்கு குழந்தை மீது அக்கறை இருக்கு. நான் என்னை அந்த குழந்தையாகவும் நான் சொன்ன இத்தனை ஆளுமைகளையும் அந்த அக்கறை காட்டக்கூடிய உறவினர்களாகவும் பார்க்கிறேன். இந்த உறவினர்களுக்குள்ளே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. பெரியப்பாவுக்கு சித்தப்பாவாகாது, அத்தைக்கு மாமாவை பிடிக்காது, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா அவங்க எல்லாரும் இணையிற ஒரு புள்ளி குழந்தை மீது காட்டுகிற அன்பு. குழந்தை என்ன செய்யும்? இவங்க ஒவ்வொருத்தரிடமிருந்தும் தனக்கு வேண்டியது எடுத்துக்கொள்ளும், தனக்கு வேண்டாததை பத்தி பொருட்படுத்தாது. தனக்கு வேண்டியது எடுத்துக்கொண்டு அவர்களுக்குள் இருக்கிற முரண்பாடுகளை பற்றி குழந்தை கவலைப்படாது. அது அவர்களுக்குள்ளானது. குழந்தை தனக்கு இவரிடமிருந்து என்னவெல்லாம் எடுத்துக்கொள்ள முடியுமோ எடுத்துக்கொள்ளும். நான் அப்படிப்பட்ட குழந்தையாக தான் என்னை வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய நிலை.